அட இங்கே பாருங்க, கல்யாணமும் மாப்பிள்ளையும் எப்பயோ எந்திரிச்சு போயிட்டானுங்க அவன் அவன் வீட்டுக்கு. இந்த கல்யாண மாப்பிள்ளை மட்டும் இன்னும் அசதியாக தூங்கிட்டு கிடக்குறான். புது மாப்பிள்ளை நெப்பு சார் நைட்டெல்லாம் என்னத்தை தான் வெட்டி முறிச்சாருன்னு இவ்வளோ அசதியாக தூங்குறாரு. ராத்திரி முழுக்க நண்பன்களோட கபடி ஆடின அசதி போல. ஏதாச்சும் கனவு கிணவு காண்றானுன்னு தெரியலையே. ஆமாங்க, நான் சொன்னது போல தான் இருக்கு. கனவு தான் காண்றான் போல. அசடு வழியை சிரிக்கிறான் பாருங்க தூக்கத்திலையும். ஒருவேளை இந்த சினிமாவிலெல்லாம் வர்ற மாதிரி புது பொண்டாட்டி தலைக்கு குளிச்சு ஈர கூந்தல் வாசனையோடு அவனை வந்து எழுப்புற மாதிரியும், அவன் எந்திரிக்க மாட்டேன்னு அடம் பண்ணி அவளை பிடிச்சி இழுத்து அணைச்சி கொஞ்சுற மாதிரியும், அவன் சினுங்குற மாதிரியும் கனவு கண்டுட்டு கிடப்பான் போலயே. வாங்க, நம்ம எதுக்கும் உள்ளே போயிட்டு கனவுக்குள்ளேயே செக் பண்ணலாமா? ஐயையோ, அதை மட்டும் வேண்டாங்க. ஏன்னா இவனெல்லாம் நம்ப முடியாது. இவனெல்லாம் நல்லவனே கிடையாது. என்னென்ன கன்றாவி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு யாருக்கு தெரியும்? யார் அது கதவு திறக்கிறது? ஐயோ ஆத்தா, ருக்குமணி ஆத்தா. எமோ, உனக்கு அரிசி புடைக்க வேற இடமே கிடைக்கலையா?
மணி என்ன ஆச்சு தெரியுமா? எந்திரிடா முதல்ல. மறுவீடு கிளம்பணுமா இல்லையா?
ஆ, இருக்கிற ஒரு வீட்டிலே நிம்மதியாக இருக்க முடியல எனக்கு, இதில் மறு வீடு வேற. எம்மா, எனக்கு தான் பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டார்ல, அவ கையில் காப்பி போட்டு கொடுத்து எழுப்பி விட சொல்றதை விட்டுட்டு நீ எதுக்கு சொலவை தூக்கிட்டு வந்த?
ம் ஓஹோ, அப்படி போகுதா கதை? பொண்டாட்டி வந்துட்டா பெத்தவ தூரமா போயிடணுமோ?
நீ ஏம்மா தூரமா போற? அவளை உள்ள வர சொல்லிட்டு நீ ரூம் வாசலுக்கு அந்த பக்கம் நின்னுக்கிட்டா போதாதா?
ஏண்டா அவளை வர சொல்லிட்டு நான் வாசல்ல நிற்கணுமாடா?
ஐயோ எம்மா எம்மா, சரி சரி, குத்தாத குத்தாத, சும்மா ஒரு ஜோக்குக்கு சொன்னேன்.
வெக்கங்கெட்ட பயலே, அலையாதடா. இந்தாச்சி, எந்திரிச்சு போய் குளி போ.
இன்னைக்கு காலையிலே ரணகலமா இருக்கு, போக போக என்ன ஆகுமோ.
புதுசாக கல்யாணமானா பொண்டாட்டி தான் வந்து காப்பியை கொடுப்பான்னு எல்லாரும் சொன்னாங்க. படத்துல எல்லாம் பார்த்தேன்னு எனக்கு மட்டும் எங்க ஆத்தா ருக்குமணி ஆத்தா சொலவை கொண்டே சாத்தியே எழுப்புறாங்களே. யாரு காலையிலேயே ஃபோன் பண்ணுறது? ஹலோ மச்சி, குட் மார்னிங். இப்போ தானே விடிஞ்சிருக்கு, குட் மார்னிங்கா பேட் மார்னிங்கான்னு இனிமே தான் தெரியும். என்ன மச்சி, புது மாப்பிள்ள சந்தோஷமா பேசுறத விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் ஏரியில பூட்டின எருமை மாதிரி சவ சவன்னு பேசிக்கிட்டே இருக்க. என்னைய எங்கடா சந்தோஷமா இருக்க விட்டீங்க? அதுக்கு தான் நாங்கள் இப்போ ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நாங்கன்னா யாரு? நீயும் அந்த கல்யாணமா? ஆமாம் மச்சி. இன்னைக்கு என்ன ஏழரை கூட்டலாம்னா? டேய் சொல்றத கேளு. இப்போ நீ மறு வீட்டுக்கு தானே கிளம்புற? அடே ஏண்டா ரெண்டு பேரும் அங்கேயும் வர போறீங்களா? கொலை பண்ணிடுவேன் சொல்லிட்டேன். அட அது இல்லை மச்சி, நீ தங்கச்சியை கூட்டிட்டு வீட்டில இருந்து சீக்கிரமே கிளம்பி நேரா மூன்லைன் ஹோட்டலுக்கு போயிரு. போய் அடே அடே ஏதாவது சொல்லிட போற. டேய் கூமுட்ட, உனக்கு அங்க ஹனிமூன் ஷூட் ரூம் புக் பண்ணியிருக்கேன்டா. செம்ம பக்காவா ரூம் செட் பண்ணியிருக்காங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நாளைக்கு காலையில் பொறுமையாக மறு வீட்டுக்கு போய்க்க. டேய் மாப்ஸு, நிஜமாவாடா? ஏன்டா இப்படி கேட்குற? நிஜமா தான்டா சொல்கிறேன். அந்த ஹோட்டலில் ரூம் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லி ஆச்சேடா. இருந்துட்டு போகட்டும். உன் கல்யாணத்துக்கு எங்க கிஃப்ட் மச்சி ஜமாய். நண்பேண்டா, உசுருடா, நட்புடா. டேய் டேய் மாப்ஸு, மறு வீட்டுக்கு போகாம ஹோட்டலுக்கு போய் தங்குனா வீட்டில் கேள்வி கேட்பாங்களேடா, என்ன சொல்லுவேன் நான்? ஆ அதையும் நான் தான் சொல்லணுமா? எதையாவது சொல்லிட்டு போ. டேய் டேய் ரூம் எல்லாம் புக் பண்ணியிருக்க, எதையாவது நான் உளறிட போறேன்டா, ஏதாவது நல்ல ஐடியாவா சொல்லுடா. அதை நீயே பார்த்துக்கோடா. என்ன மாப்ஸு? மூஞ்சியை மாத்தாத, ஒழுங்கவை ஒழுங்கவை முதல்ல. உங்க வீட்டில் ஒன்றும் சொல்லாம கிளம்பு. உங்க மாமனார்கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அவர் சரின்னு சொல்லிட்டாரு. ஐயோ மாப்ஸு, நீ ரொம்ப நல்லவன் மாப்ஸு. என்னைய புகழ்ந்ததெல்லாம் போதும், சீக்கிரம் கிளம்புற வழியை பாரு. சரி நான் ஃபோனை வச்சிடுறேன். ஏ வடி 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 கியூட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி. அடி வடி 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 ஹார்ட் பொண்டாட்டி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி டி டி.
என்னடா புது மாப்பிள்ள, ஒன்றும் நடக்காமையே இந்த ஆட்டம் போடுற? பாட்டு வெளிவரிய சத்தம் கேக்குது. அடே என்னடா ரொம்ப குஷியா இருக்கியே, என்ன விஷயம்?
சொல்ல மாட்டேனே, என்ன பண்ணுவ?
உனக்கெல்லாம் எதுக்குதான் இந்த கல்யாணம்னு பண்ணி வச்சாங்களோ எனக்கும் ஒன்றும் தெரியலடா. அந்த விளம்பரத்துல வர்ற மாதிரியே சொல்ல மாட்டேன்னு என்ன பண்ணுவேன்னு கேட்குற மாதிரியே இருக்குடா.
எப்போ பார்த்தாலும் உனக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, உனக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
ஏண்டா உனக்கு கிறுக்கு ஏதாவது பிடிச்சி போச்சாடா?
ஆமா பெருசு, ஆமா பிடிச்சிருக்கு, ரொம்ப கிறுக்கா பிடிச்சிருக்கு.
அடே அடே இறக்கி விடுறா இறக்கி விடுறா. ஏ ருக்குமணி வந்து இங்க உன் மவனை பாரு. டேய் டேய் இறக்கி விடுறா, போட்டுறாதடா.
அதெல்லாம் போட மாட்டேன் தாத்தா.
என்ன இந்த பயலுக ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரி இருக்கானுங்க, ஒண்ணுமே நடக்காததுக்கே இப்படி ஆடுறானுங்க. இறக்கி விடுறா. டேய் ஏன்டா இந்த ஆட்டம் பாட்டெல்லாம்? நாங்கெல்லாம் அந்த காலத்துல.
பேசாம டைம் மிஷின் எடுத்துட்டு போய் உன்னை அந்த காலத்திலே புதைச்சிட்டு வந்துட்டா என்ன? எல்லா கதைக்கும் டைம் மிஷினை தூக்க வேணாமேன்னு தான் நானும் நல்ல பிள்ளையா இருக்கலான்னு பார்க்குறேன். எப்போ பார்த்தாலும் அந்த காலத்தில் அந்த காலத்துலன்னு இழுத்து இழுத்தே காலச்சக்கரத்தை தூக்க வச்சிரும் போல இருக்குது. அடங்கொங்கன தாத்தா.
டேய் என்னடா உளறிட்டு இருக்க?
வழிய விடு, நான் போகணும் மறு வீட்டுக்கு. இங்கே தான் இருக்கியா? இதோ வரேன். ஹாய், என்ன பண்ற?
ஆ கிளம்பியாச்சு.
அது தெரியுது, பார்த்தாலே தெரியுது. அப்புறம்?
அப்புறம் பூ வச்சுட்டு சாப்பிடணும்.
ஆமாம், சாப்பிடணும் கண்டிப்பா. சாப்பிடலன்னா பசிக்கும்ல.
ம்.
அப்புறம்?
அப்புறம் அப்பா கார் அனுப்புகிறதா சொன்னாங்க. கார் வந்ததும் கிளம்ப வேண்டியதான்.
ஆ வேண்டியதா வேண்டியதா.
ம்.
என்ன ம்?
இல்லை, நீங்கள் சொன்னதுக்கு நானே என்ன பேசுறதுன்னு தெரியாமல் உளறிட்டு இருக்கேன்.
நீ கரெக்டா ம் மட்டும் கொட்டு. அப்புறம்?
இப்போ இதுக்கு நான் என்ன சொல்லணுங்க?
நைட்டு நல்லா தூங்குனியா?
ம், நல்லா தூங்கினேனே.
நீ தூங்கியிருப்ப, உனக்கு என்ன மகராசி, காலு உடையிற கட்டிலும் இல்லை, கவிதை சொல்கிற ஃப்ரெண்டும் இல்லை.
ஏன் நீங்க தூங்கலையா?
எங்க விட்டானுங்க?
அண்ணே போயிட்டாரா?
எந்த அண்ணே?
சிங்கம்னே.
ஹோ, சிங்கம் அண்ணனா? ஓஹோ, உங்களுக்குள்ள இப்படி ஒரு பாண்டிங் வேற ஓடுதா?
அவர் ரொம்ப நல்லவருங்க.
ம், கொஞ்சம் நல்லவன் தான்.
கொஞ்சம் இல்லை, ரொம்பவே நல்லவர் தான். அவர் மட்டும் சரியான நேரத்தில் அந்த பிரச்சனையை சரி பண்ணலைன்னா என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்கும்? நீ உங்க வீட்டு கண்ணாடியில தலை வாரிட்டு இருந்திருப்ப. ஏம்மா இப்போ அதெல்லாம் அவசியம் பேசியே ஆகணுமா? இனிமே அந்த விஷயத்தை பத்தி யோசிக்க கூட செய்யாத, சுத்தமா மறந்துரு, சரியா? முக்கியமா அந்த சிங்க அண்ணனை மறந்துரு.
ஐயோ ஏங்க?
உனக்கு அவனை பத்தி முழுசா தெரியாது, அவன் ரொம்ப டேஞ்சரான ஆளு, அதுக்கு தான் சொல்றேன்.
ம், அப்படி சொல்லாதீங்க. எனக்கு அண்ணன் தம்பி இல்லைங்கிற குறையே அவரால் தீர்ந்து போச்சு தெரியுமா?
கிழிஞ்சு போச்சு. நான் இந்த பூவை வச்சு விடவா?
இல்லை இல்லை.
மது,
ம்,
நாம இப்போ மறு வீடு போகல,
அப்புறம்
வேற இடத்துக்கு போறோம்.
எங்க?
அது சஸ்பென்ஸ், வீட்டில் யாருக்கும் தெரிய வேணாம், முக்கியமாக எங்கள் அம்மாவுக்கு.
என்னடா அம்மாவுக்கு தெரியக்கூடாது?
அது அது வந்து நீ எனக்கு அம்மான்னு அவளுக்கு தெரியக்கூடாதுன்னு சொன்னேன்மா.
என்ன இப்படி எஸ்கேப் ஆயிட்டாரு? இப்போ நான் மாட்டிக்கிட்டேனே. கோட்டிக்கார பைய கல்யாணத்தை பண்ணியும் புத்தி தெரிஞ்சிருக்கான்னு பாரு. என்னடி எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு போறான் அவன்? அது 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 வந்து தெரியல அத்தே, அவர் அதை சொல்றதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. இங்க பாரு, நான் பெத்ததுலேயே இவன் ஒருத்தன் தான் அரைக்கிருக்கேன். ஷார்ட் பிலிமு எடுக்கிறேன்னு கோமாளித்தனம் பண்ண மாதிரி மறுபடியும் என்னத்தையாச்சும் பண்ணி தொலைஞ்சான்னா ஒத்துக்காத, புரிஞ்சுதா? ஒழுங்கா இருக்கிற வேலையை பார்க்கறத விட்டுட்டு சினிமாவில் நடிக்கிறேன் பிடிக்கிறேன்னு அலைஞ்சிட்டு திரியுது. அவன்கிட்ட நீ தான் எடுத்து சொல்லணும், அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வராதுன்னு, புரிஞ்சுதா? ம். என்ன? ம் சரிங்க அத்தை, நீங்கள் சொல்கிற மாதிரியே நடக்க சொல்கிறேன் அத்தை. சரி, பூ வச்சுட்டு கிளம்பு.
என்ன இவ அந்த பக்கமே பார்த்துட்டு வரா, கொஞ்சம் கூட எதுவுமே பேச மாட்டேங்கிறா. மது,
என்னங்க?
என்ன அந்த பக்கமே பார்த்துட்டு வர்றா?
ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான்.
அம்மா ஏதாவது உன்னை திட்டினாங்களா?
சே சே, அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க.
சரி, நான் மறு வீட்டுக்கு போகல, வேற இடத்துக்கு போகிறேன்னு சொன்னேன், நீ எங்கன்னு கேட்கவே இல்லை.
நான் தான் அப்போவே கேட்டேனுங்க, நீங்கள் தானே சஸ்பென்ஸ்ன்னு சொன்னீங்க.
இல்லை, மறுபடியும் கேட்பியோன்னு நினச்சேன்.
அதைத்தான் யோசிச்சுட்டே வரேங்க, எங்கே போகிறோம்ட்டு.
வந்தாச்சு, இறங்கலாம்.
ஏங்க சாப்பிட்டு தானே கிளம்பணும், எதுக்கு இப்போ ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க?
நாம் இங்கே சாப்பிட வரலை.
பின்ன
சஸ்பென்ஸ்ன்னு சொன்னேன்ல, பேசாம வா.
ஏங்க இப்போவாது சொல்லுங்க, எதுக்கு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம்?
இவ்வளவு தூரம் வந்தாச்சுல்ல, உள்ளே போய் பார்க்கலாம் வா.
எங்க வீட்டுக்கு வரேன்னு அப்பா கிட்ட வேற ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
அவருக்கு எல்லாமே தெரியும், அமைதியா வாமா.
என்னங்க இதெல்லாம்?
ஐ கள்ளி, ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிற பாரு.
ஓ, இதுக்கு தான் ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வந்தாரோ? இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே.
நேற்று நம்ம வீடே ஒரு கலவரமாக ஆயிருச்சு. அதான் இன்னைக்கு உங்கள் அண்ணன், அதான் சிங்கண்ணன் ஏற்பாடு. வா உள்ளே போகலாம்.
இல்லைங்க.
வாமா உள்ள. மது, மது.
ஏங்க ஏங்க எனக்கு இன்னைக்கு நாளுங்க.
அப்படின்னா?
உங்களுக்கு எப்படி சொல்கிறது, அது வந்து எனக்கு இன்னைக்கு டேட்டு ஒரு வாரத்துக்கு ஒதுங்கி இருக்கணும்.
Sir, any problem? எல்லாமே ப்ராப்ளம். அதான் செவுத்துலையாச்சும் நாலு முட்டு முட்டிக்கலான்னு பார்த்தா அதுலேயும் ப்ராப்ளம். சார், செவுரு ஸ்ட்ராங்காக கட்டியிருக்காங்களான்னு முட்டி பார்த்தேன். பரவாயில்ல, ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
அப்படி பார்க்காதீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் தெளிவாக தான் இருக்கேன். நீங்கள் போங்க தம்பி, உங்கள் கடமையை செய்ய போங்க. ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது வேணும்னா ரூம் சர்வீஸ்க்கு கால் பண்ணுங்க சார். என்ன பைத்தியம்னு நினச்சிருப்பாங்களோ? இருக்கு இருக்கும், அவன் பார்க்குற பார்வையே அப்படிதான் இருந்துச்சு. இதுக்கு மேலே வெளியில இருந்தேன்னா அவ்வளவுதான். கல்யாணமா? இவனுக்கு வேற வேலையே இருக்காது. மச்சி ரூமுக்கு போயிட்டியா? மச்சான் சாச்சி புட்டா, மச்சான் சாச்சி புட்டா. ஏன்டா அந்த புள்ள தொட்டதுமே அசிங்கமா கீழே விழுந்துட்டியா? அவ்வளோ வீக்காவா இருந்த? போடாங் அடிங்கு வந்தேன்னு வச்சுக்கேன் உன்னை வெட்டிடுவோம் அவனை. நீ வீக்கு, உன் குடும்பம் வீக்கு, உன் பரம்பரையே வீக்கானவங்கடா. யாரை பார்த்து என்னடா சொல்ற? டேய், என்னைக்கு நான் உன்னை பார்க்குறேனோ அன்னைக்கு தான்டா ஒரே வெட்டு வெட்டிட்டு நான் உள்ளே போறேன்டா முதல்ல. இப்போ என்ன சொல்லிட்டோன்னு இவ்வளவு கத்து கத்துறான்? மச்சி ரொம்ப கோபக்காரனா இருக்கானே. என்ன மாப்ஸு, எங்கே போயிட்டு வர? அது இருக்கட்டும். டேய் மாம்சு, அவன் ஹோட்டலுக்கு போயிட்டானாமா? ஃபோன் பண்ணி கேட்டியா? ஆ, அதை கேட்டதுக்கு தான் கழுவி கழுவி ஊத்துறான் அவன். இங்கே பாரு, காதுக்குள்ள ரத்தம் வராத குறை தான். கழுவி ஊத்துறானா? ஏன்டா பிளான் சொதப்பிருச்சா? யாருக்கு தெரியும்? நீ என்ன கேட்ட, அவன் என்ன சொன்னான்? லூசு மாதிரி எதையாச்சும் பேசி அவனை கடுப்பேத்தி விட்டுட்டியா? என்னடா நீயுமா? நான் தப்பா ஒண்ணுமே கேட்கல மாப்ஸு, ஹோட்டலுக்கு போயிட்டியான்னு தான் கேட்டேன். என்ன சொன்னான் அதுக்கு? மச்சான் சாச்சு புட்டா மச்சான்னு சொன்னான். எதே? அது வந்து மாப்ஸு, அந்த புள்ள ஆசையா அவனை கட்டிக்கிட்டு பிடிச்சிச்சோ என்னவோ. இவன் தான் வீக் பாடியாச்சே. நேத்து கட்டிலிருந்து விழுந்த மாதிரி இன்னைக்கு அந்த புள்ள தொட்டதுமே கீழே விழுந்துட்டான் போல. ஏதாச்சும் ஏடா கூடமா அடிபட்டு இருக்குமோ? இது அப்படியே அவங்கிட்ட வேற கேட்டியா? ம், ஏண்டா அவ்வளோ வீக்காவா இருந்தேன்னு அக்கறையாக தான் கேட்டேன். அதுக்கு போய் செத்து போன எங்கள் அப்பாவெல்லாம் தோண்டி எடுத்து அசிங்கமாக கிழிக்கிறான்டா அவன். இவன் கீழே விழுந்து சாஞ்சதில்ல, எங்க அப்பத்தான் என் குடும்பம் என் பரம்பரை எல்லாத்தையுமே இழுக்கிறான்டா.
உங்க அப்பத்தா உங்க அப்பாவை பெத்து போடாம இருந்திருந்தா நீ பிறந்து எங்க உசுர வாங்காம இருந்திருப்பல்ல, அதுக்கு தான் அப்படி கழுவி ஊத்திருப்பான். மூதேவி மூதேவி, உன்னை வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள ஏதாச்சும் பிரச்சனையோ என்னமோ தெரியல, அதான் அப்படி சொல்லியிருக்கான். இரு, நான் அவனுக்கு ஃபோன் பண்றேன். ஓ ஐ சி, அப்படி வேற ஒன்று இருக்கோ? நான் அந்த ஆங்கிள் யோசிக்கவே இல்லை மாப்ஸு. அப்போ நான் தான் சரியா புரிஞ்சிக்காம தப்பா கேட்டேனா? அதுக்கு தான் அப்படி கிழிக்கிறானா? ஐயையோ, நேர்ல பார்த்தா வெறி கொண்டு மிதிப்பானே. வெட்டுவேன் வேற சொல்லிட்டு இருக்கானேடா என்னை பார்த்தாலே. தூ. சரி ரைட்டு விடு, எப்படியும் நீ ஊடால புகுந்து காப்பாத்தி விட்டுருவ. இப்ப உள்ள போலாமா வேணாவா? இப்ப யாரு கால் பண்றா? மாப்பிள்ளையா? சொல்லுடா. என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகல. ஹோட்டலுக்கு போனியா இல்லையாடா? அங்கே தான் இருக்கேன். தங்கச்சி அம்மணி எங்க? ரூம்ல இருக்கா. அப்போ நீ எங்க இருக்கடா? இங்க பால்கனியில் ஒரு சீட்டிங் பிளேஸ் இருக்கும்ல, அங்கே இருக்கேன். ஏன்டா என்னதான் ஆச்சு? அந்த பொண்ணு வேண்டாம் முடியாது அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்லுச்சா என்ன? அவளுக்கு நாள் தள்ளி போச்சாம்டா. எதே என்னடா சொல்ற? அப்படித்தான் அவ சொன்னான். டேய், இதெல்லாம் மூணு மாசம் கழிச்சு சொல்ல வேண்டிய விஷயமாச்சே, இப்ப எதுக்கு சொல்லுது? அவ அப்படித்தான் சொன்னான்னு சொல்றேன்ல. இல்ல இல்ல, ஏதோ தப்பா இருக்கு. நீ காதை திறந்து வச்சு நல்லா கேட்டியா? நான் என்ன காதுக்கு கதவு போட்டு வச்சிருக்கேன்? அது எனி டைம் திறந்து தான் இருக்கு. நல்லா தான் கேட்டேன். ஒரு வாரத்துக்கு ஒதுங்கி இருக்கணும்னு சொல்றாடா. அப்பாடி, நான் ரொம்ப பயந்துட்டேன்டா. நீ எதுக்கு பயந்த? பின்ன பயப்படாம கல்யாணத்துக்கு மறுநாளே நாள் தள்ளி போச்சுன்னு சொன்னா கேட்குறவங்க என்ன நினைப்பாங்க?
லூசு பயலே, நாள் தள்ளி போச்சுன்னா கன்சீவாக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த புள்ள இன்னைக்கு மென்சஸ் டேட்டுன்னு சொல்லியிருக்கு, அதானே கரெக்டா? ஆமாம் மாப்ஸு, ஃபஸ்ட்டு அவ இன்னைக்கு எனக்கு நாள்னு சொன்னாளா, அதைத்தான் நான் உன்கிட்ட அப்படி சொல்லிட்டேன் போல. அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்குன்னு எனக்கு தெரியல மாப்ஸு. தூ போட்டாங்கு, நான் தான் தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்றேன்ல, அதுக்கு ஏன்டா இப்படி கிழிக்கிற? நீ கல்யாணத்தை எதுக்கு கழுவி ஊத்துன? ஆ, அவன் கூறு கெட்டத்தனமா கேட்டான்டா, அதுக்கு தான் திட்டுனேன். அதுக்குத்தான் இப்போ நானும் உன்னை திட்டுனேன். சரி விடு, ரூமை நானே வெக்கேட் பண்ணிட்டு கிளம்புறேன். ஒரு நாள் புக் பண்ணிருக்குடா, எதுக்கு வேஸ்ட் பண்ற? இருந்து என்ன பண்ண சொல்ற? அடே அடே, நீ சரியான கூமுட்டை மச்சி. அந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் திங்க் பண்ணுவியா? அதை விட்டா புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் வேற எதுவுமே இல்லையா? இப்போ அந்த பொண்ணு என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் மணமேடையில் உட்காந்துச்சுன்னு உனக்கே நல்லா தெரியும். ஒருத்தனை நம்பி காதலிச்சு ஏமாந்ததுனால அது மனசுல ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்கும்டா. என்னதான் அவன் தப்பானவன்னு புரிஞ்சுக்கிட்டு விலகி வந்தாலும் அந்த வலியும் காயமும் அவ்வளோ சீக்கிரத்தில் ஆறுமா? அது மனசுல என்ன ஃபீலிங் இருக்குதுன்னு புரிஞ்சிக்காம நீ நேராக தாம்பத்தியத்தில் அடி எடுத்து வைக்க நினைக்காத. அதை மட்டும் எதிர்பார்த்து நெருங்காத. முதல்ல ஃப்ரெண்ட்லியாக அப்ரோச் பண்ணு, அப்புறம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். கட்டில் அதுக்கு மட்டுமே இல்லை, புரிஞ்சுதா? தனிமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அதுக்கிட்ட உட்காந்து ஃப்ரெண்ட்லியாக பேசு. முதல்ல மனசை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணு. அதுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கோ. ஃப்யூச்சர் பிளான் பற்றி பேசுங்க. ரெண்டு பேரும் பிடிச்சது எது பிடிக்காதது எது அப்படின்னு முதல்ல பேசுங்க. அந்த பொண்ணு மென்சஸ் இல்லாமல் இப்போ வேணாம் சொல்லியிருந்தா கூட நீ உட்காந்து அவகிட்ட பேசிட்டு இருக்கலாம்டா. அவ மென்சஸ்ன்னு சொன்னா மட்டும் இல்லை, இல்லாட்டாலுமே நீ உட்காந்து பேசு. ஒரு பொண்ணை முதல்ல அப்ரோச் பண்ணுறதையே ஸ்ட்ரெயிட்டாக பண்ணாதீங்கடா. ரெண்டு பேரும் பிடிச்சதை சாப்பிடுங்க. ஹோட்டல்லையே ஸ்விம்மிங் பூலோட சேர்த்து ஒரு குட்டி பார்க் இருக்கு, அங்கே கூட்டிட்டு போ. நைட்டு அந்த இடம் சீரியல் செட்டோட பார்க்குறதற்கு ரொம்ப நல்லா இருக்கும். தங்கச்சி அம்மனி கூட கை கோர்த்துட்டு என்ஜாய் பண்ணு. இந்த மாதிரி நேரத்தில் அதுக்கு பெயின் இருக்கும். அந்த விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கோ. கட்டிலுக்கு முன்னாடி டிச்சிங் டச்சிங் நிறைய விஷயம் இருக்கே. அந்த பொண்ணு ஒத்துக்கிற மாதிரி இருந்தால் அதெல்லாம் ட்ரை பண்ண வேண்டியதானே.
ஆ, மாமனார் வீட்டில் போய் உட்காந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரீயாக நெருங்கி பேச முடியுமா உன்னால? ஒரு வாரம் போரிங்காக போகும். இங்கே ஒரு நாள் என்ஜாய் பண்ணுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் ட்ரை பண்ணு. இதையெல்லாம் ஏன் மிஸ் பண்ணுற? தங்கச்சி அம்மனி கூட ஜாலியாக இரு. நிறைய விஷயம் எல்லாம் இருக்கு இன்னும். மாப்ஸு, அனுபவப்பட்ட மாதிரி என்னென்னமோ சொல்றியேடா. ஆமா, இதையெல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சுது? ம், அதுவா, இதுக்குன்னு ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது. ஒரு வருஷம் உட்கார்ந்து படிக்கணும். அடச்சி போடா, போய் அதுகிட்ட போய் பேசு போ. எல்லாத்தையும் நானே சொல்லித்தர வேண்டியதா இருக்கு. என் தலை எழுத்து இம்சடா உன் கூட. நீ ஏன்டா இப்படி பார்க்குற? ஏய், எப்புட்றா? என்ன எப்புட்றா? எங்களுக்கு தெரியாம நீ மட்டும் எப்புட்றா அந்த யூனிவர்சிட்டிக்கு போய் படிச்சுட்டு வந்த? ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா நானும் எங்க அப்பன் சொத்தை வித்தாச்சும் பீஸ் கட்டி சேர்ந்திருப்பேன்ல. ஏன்டா நீ ஏன்டா இப்படி பார்க்குற? இல்ல, நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே மூளையை தின்னுட்டு தான் பிறந்தியா? சும்மா காமெடி பண்ணுவோம்னு ரெண்டு டயலாக் விட்டேன், உடனே என்னைய முட்டாள்னு முடிவு பண்ணிருவியே. அவ்வளவுக்கா மூளை இல்லாம இருக்கோம் நாங்க. சரி, அந்த யூனிவர்சிட்டி எங்க இருக்குன்னாச்சும் சொல்லு.